வசமாக சிக்கிய வக்புக் வாரியம் திடுக்கிடும் தகவல் வெளியானது. கடும் அதிர்ச்சியில் உச்ச நீதிமன்றம். அலகாபாத் நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பால் டெல்லியில் வெடித்த பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமியர்களின் வக்புக் வாரியத்திற்குள் சட்டவிரோதமாக அப்பாவி மக்களின் சொத்துகள் மட்டுமின்றி ஏராளமான அரசு நிலங்களும் கையகப்படுத்தப்பட்டு இருப்பதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. அதோடு திருச்சி, சேலம் உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள மக்கள் தங்களுக்கு தெரியாமல் தங்களது சொத்துக்களை ஆக்கிரமித்து வைத்திருப்பதாக புகார்கள் கொடுத்தார்கள். அதோடு தமிழ்நாட்டில் மட்டும் ஐந்து இந்து கோவில்களையும் வக்புக் வாரியம் கைப்பற்றி வைத்திருந்தது. இதன் காரணமாகவும் பொதுமக்கள் இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடத்தில் புகார் அளித்த நிலையில் இது குறித்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் ஆராய்ந்த போது சம்பந்தப்பட்ட நிலத்தின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் அந்த சொத்துக்கள் இஸ்லாமியர்களால் வக்புக் வாரியத்துக்கு சட்டவிரோதமாக எழுதி கொடுக்கப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. அதாவது தங்களுக்கு சொந்தமில்லாத இன்னொருவர் இடத்தை இவர்கள் தங்களது நிலம் போன்று வக்புக் வாரியத்துக்கு எழுதி கொடுத்துள்ளார்கள். அவர்களும் அதற்கான ஆவணங்களை சரி பார்க்காமல் உடனே தங்களது வக்புக் வாரிய பட்டியலில் சேர்த்து கொண்டார்கள். இப்படிதான் இந்தியா முழுக்க இந்த வக்புக் வாரியமானது நில உரிமையாளர்களுக்கு தெரியாமலேயே இந்து மக்களின் சொத்துக்களை கைப்பற்றி வந்திருக்கிறது. இதுபோன்று ஏராளமான அரசு நிலங்களையும் இவர்கள் வக்புக் வாரியத்துக்குள் இணைத்துள்ளார்கள். அப்படி இணைத்ததோடு நிறுத்திக் கொள்ளாமல் அங்கு பெரிய அளவில் மசூதிகள், கட்டிடங்களை கட்டிவிட்டுள்ளார்கள். இதன் காரணமாகவே தான் மத்திய அரசு சட்டவிரோதமாக வக்புக் வாரிய அபகரிப்பு வைத்திருக்கும் நிலங்களை மீட்க வேண்டும் என்றுதான் வக்புக் வாரிய திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. இதற்கு மக்களவையில் எதிர்ப்பு எழுந்த போதும் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு இந்த சட்டம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் உச்ச நீதிமன்றமோ இதன் பின்னணியில் என்ன நடந்துள்ளது என்பதை கூட ஆராயாமல் வக்புக் வாரிய தடை சட்டத்திற்கு இடைக்கால தடை போட்டுள்ளார்கள். இந்த நேரத்தில் இன்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள நீதிமன்றம் அளித்துள்ள ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. அது என்னவென்றால், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள அரசு நிலங்களில் ஆக்கிரமித்து மசூதி மற்றும் ஆதரவற்றோர் இல்லம் உள்பட பல கட்டிடங்களை கட்டி அதன் மூலம் மாதந்தோறும் வாடகை பெற்று ஒரு ட்ரஸ்ட் மூலம் தொடர்ந்து அனுபவித்து வந்தது தெரிய வந்தது. ஆனால் இந்த நிலங்கள் எல்லாமே தேசிய நெடுஞ்சாலைக்கு சொந்தமானது. இப்படி அரசு நிலங்களை ஆக்கிரமித்து வக்புக் வாரியத்தில் இணைத்து அதில் மசூதிகளையும் கட்டிடங்களையும் கட்டிவிட்டு இவர்கள் சம்பாதித்து வந்துள்ளார்கள். இதுகுறித்து தகவல் தங்களுக்கு தெரிந்ததும் அரசு அதிகாரிகள் வக்புக் வாரியத்திடமிருந்து அதை மீட்க முயன்ற போது அவர்களோ நீதிமன்றத்தை நாடியுள்ளார்கள். அப்போது நீதிமன்றம் இந்த நிலங்கள் உங்களுக்கு சொந்தமானது என்பதற்கான ஆதாரங்களை கொடுங்கள் என்று கேட்டபோது அவர்கள் பின்வாங்கியிருக்கிறார்கள். அதையடுத்து இந்த வழக்கு விசாரணை உத்தரப்பிரதேச நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக விசாரணை நடந்த போதும் இப்போது வரை வக்புக் வாரியத்தால் அந்த நிலம் தங்களுக்கு சொந்தமானது என்பதற்கான ஆவணங்களை கொடுக்க முடியவில்லை. இப்படி தங்களுக்கு சொந்தமானது என்கிற எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அரசு நிலத்தை இவர்கள் ஆட்டை போட்டுள்ளார்கள் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது.
அந்த வகையில் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள நிலங்கள் வக்புக் வாரியத்துக்கு சொந்தமானது என்பதற்கான ஆதாரங்களை கொடுக்காமல் வாய்மொழியால் மட்டுமே இத்தனை ஆண்டுகளாக நீதிமன்றத்தில் இழுத்தடித்து வந்திருக்கிறார்கள். இதன் காரணமாகவே இந்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. அதோடு வக்புக் வாரியத்துக்குள் இது மட்டுமின்றி இன்னும் எவ்வளவு அரசு நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளன என்பதை அதிகாரிகள் உடனடியாக ஆராய வேண்டும் என்று உத்தரவு போட்டுள்ளார்கள். நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு வக்புக் வாரியத்துக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அது மட்டுமின்றி வக்புக் வாரிய திருத்த சட்டத்திற்கு தடை போட்டுள்ள உச்ச நீதிமன்றமும் பலத்த அதிர்ச்சி அடைந்துள்ளது. குறிப்பாக இதுபோன்று நாடு முழுக்க ஏராளமான அப்பாவி மக்களின் சொத்துக்களை வக்புக் வாரியம் சட்டவிரோதமாக மோசடி செய்து வைத்திருப்பதால் தான் இந்த சட்டத்தையே மத்திய அரசு கொண்டு வந்தது. என்றாலும் இதற்கு எதிரான சிலர் கொடுத்த மனுவை காரணம் காட்டி இந்த சட்டத்தை supreem court இடைக்கால தடை போட்டு தடுத்து வைத்துள்ளது. இந்த நேரத்தில் தான் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து அவர்கள் மசூதிகளும் கட்டிடங்களும் கட்டிவிட்டிருப்பதை நீதிமன்றம் வெளிப்படுத்திவிட்டதால் உச்ச நீதிமன்றம் தரப்பு கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. இந்த வழக்கு விவகாரத்தில் சரியாக ஆராயாமல் எதிர்க்கட்சிக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்லி தற்போது கடுமையான விமர்சனங்களும் உள்ளாகி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். இப்படி ஒரு தீர்ப்பு வெளியானதை அடுத்து இந்தியா முழுக்க உள்ள அனைத்து மசூதிகளும் வக்புக் வாரிய நிலங்களில் அமைந்துள்ளதா இல்லை அரசு நிலையத்தை ஆக்கிரமித்துதான் கட்டி உள்ளார்களா என்பதை கண்டறியும் பணிகள் இன்னும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. அதனால் இன்னும் இதுபோன்று எவ்வளவு நிலங்கள் வக்புக் வாரியத்தால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு மசூதிகளும் கட்டிடங்களும் கட்டிவிடப்பட்டுள்ளன என்பதை மத்திய அரசு குழு அவசர கதியில் ஆராய தொடங்கியிருக்கிறது. அதனால் வக்புக் வாரிய சட்ட திருத்தத்திற்கு இடைக்கால தடை போட்டுள்ள உச்சநீதிமன்றத்திற்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அடுத்தடுத்து வக்புக் வாரியத்தின் பல மோசடி சம்பவங்கள் வெளியாகும் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படி உத்தரப்பிரதேசத்தில் அரசு நிலத்தையே வக்புக் வாரியம் ஆட்டையை போட்டுள்ளதை அடுத்து அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பலத்த அதிர்ச்சியடைந்துள்ளன. அடுத்தடுத்து அவர்களின் மொத்த மோசடியும் அம்பலத்துக்கு வரும்போது மோசடி பேர்வழிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த குற்றத்துக்காக இந்து மக்கள் காங்கிரஸ் திமுகவை புறக்கணித்து விடுவார்களோ என்று அவர்கள் வருத்தமடைந்துள்ளார்கள். அதோடு இந்த வக்புக் வாரிய சட்டத்திற்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள் அனைவருமே மிகப்பெரிய பணக்காரர்கள். அதனால்தான் இந்த சட்டத்தை நிறைவேற்றிவிடக் கூடாது, இது நிறைவேறினால் தாங்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கும் மொத்த சொத்துகளும் பறிபோய்விடும் என்பதனால்தான் இதற்கு உச்ச நீதிமன்றத்தின் மூலம் கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்து வருகிறார்களாம். அதோடு இஸ்லாமியர்களை பொறுத்தவரை உலகம் முழுக்க முஸ்லிம்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும், இன்னும் இருபது ஆண்டுகளில் ஒட்டுமொத்த இந்தியாவையே வக்புக் வாரியத்தின் சொத்தாக மாற்ற வேண்டும் என்கிற திட்டத்துடன் செயல்பட்டு வருவதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன் காரணமாகவே முக்கிய அதிகாரிகளை தங்களது கைக்குள் போட்டுக்கொண்டு அரசு சொத்துகளையும் அப்பாவி மக்களின் சொத்துகளையும் அவர்கள் அபகரித்து வருவதாக கூறப்படுகிறது.
இப்படி உத்தரப்பிரதேசம் நீதிமன்றம் அரசு நிலத்தை வக்புக் வாரியம் ஆக்கிரமித்து மசூதி கட்டிய செய்தியை வெளியிட்டதை அடுத்து பொதுமக்கள் தரப்பிலிருந்து கண்டனங்கள் எழுந்துள்ளது. குறிப்பாக வக்புக் வாரிய திருத்த சட்டத்துக்கு இடைக்கால தடை போட்டுள்ள உச்சநீதிமன்றம் கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. மத்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வருகிறார்கள் என்றால் அதன் பின்னணியில் ஏகப்பட்ட மோசடி நடந்திருக்கும். அதை கூட ஆராயாமல் அந்த மோசடி தன்மையை பற்றி புரிந்து கொள்ளாமல் எல்லா விஷயத்தையும் மத ரீதியாக பார்ப்பது முட்டாள்தனமான செயல். உச்ச நீதிமன்றம் என்பது மத ரீதியாக செயல்படக்கூடாது. வக்புக் வாரியமானது எப்படிப்பட்ட குற்றங்கள் செய்திருக்கிறது என்பதை ஆராய வேண்டும். எதையும் ஆராயாமல் அவர்களுக்கு சாதகமாக வழக்கறிஞர்கள் பேசுவதை வைத்துக்கொண்டு இதுபோன்ற தீர்ப்பு சொன்னால் இப்படித்தான் உண்மைக்கு எதிராகவே அனைத்து தீர்ப்புகளும் இருக்கும். அதனால் ஒரு சட்டத்தை எதிர்த்து ஒருவர் மனு தாக்கல் செய்தால் உடனே அந்த சட்டத்துக்கு இடைக்கால தடை போட்டுவிடக்கூடாது. மனு தாக்கல் செய்தவர் என்ன நோக்கத்தில் அதை செய்கிறார், அவரது பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள், அதன் நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொண்டு இடைக்கால தடை போட வேண்டும். மத்தியில் ஆளும் அரசு என்ன சட்டத்தை கொண்டு வந்தாலும் அதற்கு தடை போட்டு அவர்களை விட நாங்கள் தான் கூடுதல் அதிகாரம் படைத்தவர்கள் என்று நெஞ்சை நிமிர்ந்து கொண்டு இது போன்ற முட்டாள்தனமான தீர்ப்புகளை சொல்வதை உச்சநீதிமன்றம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் பொதுமக்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள்.
மு க ஸ்டாலினின் ரோடு ஷோ, லாரிகளில் பொதுமக்களை கொண்டு வந்து குவித்த திமுக அமைச்சர்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தென் மாவட்டங்களில் பெரிய அளவில் பின்னடைவு ஏற்படும் என்று உளவுத்துறை சொன்னதை அடுத்து தற்போது மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கூடுதல் கவனம் செலுத்த தொடங்கியிருக்கிறார். அதன் காரணமாக மதுரையில் ஜூலை ஒன்றாம் தேதியான நாளை மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. அதற்காக இன்று மதியம் ஒரு மணிக்கு மதுரை சென்ற மு க ஸ்டாலின் ரோடு ஷோ நடத்தியுள்ளார். இதற்காக மதுரை சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்களை திமுக அமைச்சர்கள் கொண்டு வந்து குவித்துள்ளார்கள். இப்படி இன்று மதியத்திலிருந்து மாலை வரை அங்குள்ள சாலைகளில் நின்று ஸ்டாலினை வரவேற்க வேண்டும் என்பதற்காக தாங்கள் அழைத்து வந்த மக்களுக்கு தலைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துள்ளார்களாம். அதோடு மு க ஸ்டாலினை வரவேற்றுவிட்டு செல்லும் போது பிரியாணி பொட்டணமும் கொடுத்து அனுப்பியிருக்கிறார்களாம். முதலமைச்சரை வரவேற்கவே பணமும் பிரியாணியும் கொடுத்துதான் மக்களை கூட்டி வர வேண்டிய நிலை திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுள்ளது.